Thiruvarur Sakthi T V.
Zee Tamil சீரியலில் நடித்து வரும் ராஜ்கமல் தற்போது ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டுள்ளார். மாலை போட்ட நாளிலிருந்து தொடர்ந்து தனது சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டு வரும் இவர் தற்போது தனது மலை பயணம் ஆரம்பித்துவிட்டது என கூறி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சந்தியாராகம் சீரியலில் நடித்து வருபவர் ராஜ்கமல் கணேஷ். இவர் தனது சோசியல் மீடியாவில் எப்போதும் ஆக்டிவாக இருப்பவர். தற்போது சபரிமலைக்கு செல்வதற்கு மாலை போட்டுள்ளார். மாலை போட்ட நாளிலிருந்து தான் செய்யும் வேலைகளையும் கலந்து கொள்ளும் பூஜைகளையும் வீடியோ எடுத்து பதிவிடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அப்படி தனது மலை பயணம் ஆரம்பித்துவிட்டது. பம்பை நதியில் குளித்துவிட்டு கன்னிமூல கணபதி கோவிலில் நல்ல தரிசனம் எடுத்தோம். இப்போதிருந்து வழிநடையாக ஐயனை காண செல்கிறோம் என்றும் கன்னிமூல கணபதியின் சிறப்பு பற்றியும் கூறி வீடியோ வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோவை பார்த்த பக்தர்கள் சுவாமி சரணம், கவனமாக போய் வாருங்கள் என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.